Sunday samayal video இது வரைக்கும் நான் போட்டதே இல்லைங்க. ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி நினச்சிக்காதீங்க, இது வரைக்கும் நான் செஞ்சது கிடையாது. இது கண்டிப்பாக வித்தியாசம் தான். இதுவா கொத்தமல்லி நல்லாவே இல்லை. ஒரு டீஸ்பூன் நல்லா. வாங்குறது ஒரு இடம், வெட்டுறது ஒரு இடம். ஹோம் டூர் போட்டேன், ஆனால் ஒன் லேக் வியூஸ் போயிடுச்சு. மூணு கிளாஸ் பாஸ்மதி ரைஸ். இப்போ என்ன பண்ணோம், க்ரீம் மாதிரி ஆயிடும் பாருங்க. அது இப்படியே கொஞ்ச நேரத்துல இன்னும் க்ரீமா வேணும்னா அப்படியே கொஞ்ச நேரம் விஸ்க் வைப்பரால வழிக்கிறோம். இது எல்லாமே மட்டன் தான். இது வந்ததுன்னா வாயிலெல்லாம் அங்கங்க தென்படும், அதோட போட மாட்டோம். ஆனா என்ன, இதை வந்து இதோட போட்டுக்கலாம். ஒரு பர்ஷியன் ரெசிபி பாருங்க, ஃப்ரெஷ் க்ரீம். இப்போ தயிர் வந்து அப்படியே ஆஹா செம்ம டேஸ்டா இருக்கு. இந்த Sunday samayal எங்க வீ Sunday samayal வீடியோ இது வரைக்கும் நான் போட்டதே இல்லைங்க. சரி, இன்னைக்கு வந்து எப்படிலாம் நான் Sunday samayal செய்கிறேன் அப்படிங்கிறத வந்து நீங்க சும்மா ஒரு கிளான்ஸ் மாதிரி பாருங்க. ஆ இன்னைக்கு எங்க வீட்டில் ஸ்பெஷல் மட்டன் சிக்கன். அதை தயார் பண்றதுக்கு லெமன் பிழிகிற, ஊர்ல இருந்து கொண்டு வந்த லெமன் இது காஞ்சி போச்சு. மட்டன் வந்து குக்கர்ல விசில் போகுது. அதை வச்சு நான் ஒரு வித்தியாசமான ரெசிபி செய்ய போறேன். பத்து விசில் விட்டு பெரிய பெரிய பீஸா வாங்கி தந்திருக்கேன். கண்டிப்பா பிரியாணி கிடையாது, ரொம்பவும் டிஃப்ரெண்டான ஒரு ரெசிபி. இது வரைக்கும் நான் செஞ்சதே இல்லைன்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி சொன்னதானே நீங்க வீடியோ பார்ப்பீங்க அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. இது வரைக்கும் நான் செஞ்சது கிடையாது, இது கண்டிப்பா வித்தியாசம் தான். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதை வந்து கம்போஸ்ட்ல போட்டுருவோம். ம் இந்த லெமன் ஜூஸை வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு பாத்திரம் எடுத்துப்போம். கடாய் கடாய் என்னென்னலாம் காய் தேவையோ அதை கழுவணும்ல. எத்தனை பச்சை மிளகா இருக்கு? மூணு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. ஐயோ காரமாக இருக்கும் போல இருக்கே. பதினாலு, பதினஞ்சு. இதுவா கொத்தமல்லி நல்லாவே இல்லை. ஆ இதையும் போட்டுக்கலாம். இதில் இப்போ தண்ணி பிடிச்சி கழுவுவோம் சரிங்களா? இதை ஒரு ஓரமாக அப்படி வச்சிட வேண்டியதான். இது பாருங்க சிக்கன் பீஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்கு? இதை வச்சு நாங்கள் ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்க. புரியுதுங்களா? எப்படி இருக்கு பாருங்க. மூணா மூணு விசில் தானே வந்திருக்கு. இதுக்கு வந்து ட்ரை பண்றதுக்கு ஒரு கடாய் எடுக்கலாம். அதில் சிக்கன் போட்டுக்கலாம். இதை வந்து கழுவ போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். நல்லா ஓடிஜியில் வச்சு கூட குக் பண்ணலாம். அதாவது செமையா இருக்கும். நான் செய்ய போற ரெசிபிக்கு, ரைஸ் ரெசிபிக்கு இதை ஓடிஜியில் வச்சா நல்லா இருக்கும். அளவான அளவு உப்பு, அப்புறம் சில்லி தூள் போடலாம். கண்டிப்பா இது சிக்ஸ்டி ஃபைவ் கிடையாது, நீங்க ஏதாவது குழம்பிட போறீங்க. சிக்ஸ்டி ஃபைவ் கிடையாது இது. இதை மரைனேட் பண்ண லெமன் ஜூஸ் கட்டுங்க, நல்லா ஊற்றிக்கலாம். இந்த லெமன் ஜூஸ் முழுக்க முழுக்க இந்த சிக்கனுக்கு தான், நான் செய்ய போற ரைஸ் ரெசிபிக்கு கிடையாது. இப்போ ஃபர்ஸ்ட் இதை பேசிக்காக ஒரு மரைனேஷன் அதை வந்து நல்லா பிசைஞ்சு பண்ணிப்போம். சண்டேனாலே எல்லாருக்கும் வாய் கையெல்லாம் ஊறுது. அதுவும் இந்த நீலாங்கரை அந்தோணி கடையில எவ்வளோ கூட்டம், வாங்குறது ஒரு இடம், வெட்டுறது ஒரு இடம். எப்பா நான் ஒரு கரம் மசாலா அரைப்பீங்க பார்த்தீங்களா, அதுதான் இது எல்லாத்துக்குமே பயங்கரமான ஃப்ளேவர் கொடுக்க வேண்டியது கொடுக்கும். எப்படி இருக்கு பாருங்க. ஸோ இதை வந்து மரைனேட் பண்ணலாம். இங்கே வச்சுக்கலாம் அப்படி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். விசில் மூணா வந்தது, நாலா? இதை உங்ககிட்ட பேசிட்டே நான் அதை போட்டு விட்டுட்டேன். இந்த சில்லி தூள் நான் செய்ய போற லைஃப் ரெசிபிக்கு தேவையே இல்லை. ஹோம் டூர் போட்டேன், நீங்க எல்லாரும் நல்லா கோஆப்ரேட் பண்ணி நல்லா பார்த்தீங்க. எனக்கெல்லாம் ஒன் கே வியூஸ் போனாலே பெரிய விஷயம். ஆனா ஒன் லேக் வியூஸ் போயிடுச்சு அப்படின்னு சொல்ல நினைக்கிறீங்களா? போல. நான் என்ன வீடியோ போட்டாலும் எனக்கு ஒன் லேக்கே போக மாட்டேங்குது, ஒன் கே தான் போகுது. சரி விடுங்க, அதுக்கு நம்ம என்ன உடல் உழைப்பு போடலாம்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க ஆயிரம் பேர் பார்த்ததே எனக்கு பெரிய விஷயம், புரியுதுங்களா? சிங்கில் நான் அந்த லெமன் கொட்டை அதெல்லாம் போட மாட்டேன். ஏதாவது அரைச்சிச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும்ல. இது நான் மாடி தோட்டத்துல கம்போஸ்ட் பண்ண, அதெல்லாம் ஏன் எடுக்கிறீங்க Sunday samayalல? நிறைய பேர் பிடிக்காது. ஏன்னா என்னோட ஊர்க்கார ஜனங்களா இருக்காங்க பாத்தீங்களா, சொந்தக்காரவங்களாம், அவங்களாம் வந்து என்னோட இந்த கிச்சன் சேனல்ல தான் நிறைய பேர் பார்ப்பாங்க. அதனால அவங்களுக்கு இந்த மாடி தோட்டம்லாம் காமிச்சா அவ்வளோவா போர் அடிக்கும். ஆஹ் இப்போ இது விசில் வரட்டும். விசில் வந்து இன்னும் ஆறு விசில் வரணும், ஆறு ஏழு விசில் அப்புறமா தான் நம்ம வந்து செய்ய முடியும். மூணு கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் ஊறுது ஊறுது ஊறிக்கிட்டே இருக்கு. இது ஒரு வித்தியாசமான ரெசிபி, ரம்ஜானுக்கு அவசியம் ட்ரை பண்ணலாம். சூப்பரான ஒரு பர்ஷியன் ரெசிபி ஆ வச்சுக்கலாம். நம்ம செய்ய வேண்டிய அந்த மட்டன் ரெசிபிக்கு ரைத்தா இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால இந்த தயிரை வந்து நம்ம சி வெங்காயத்தை வந்து கட் பண்ணியிருக்கோம். தயிர் வந்து உரைக்கி ஊத்தல. இங்க சென்னையில வந்து மழையா பெஞ்சிட்டு இருந்துச்சா, தயிர் உரையவே இல்லை சரியா, அதனால வந்து உரைக்கி ஊத்தல. ரெண்டாவது தயிர் சாப்பிடணும்னு தோணவே இல்லை. ஒரு மாதிரி சிம்பிள் ரெசிபி தான் சாப்பிட்டுட்டு இருந்தது. நிகாரிகா, என் சிசர் எங்க? இது பாருங்க, இதை அப்படியே ஊத்திக்க வேண்டியதுதான். இங்க ரெண்டு சிசர் இருந்தது, எல்லோ கலர் ஒண்ணு, இன்னொன்னு குக்கிங் சிசர், அதை காணுமே. இந்த வீட்டுல எவ்வளோ சிசர் வாங்கினாலும் பத்தாது. இது மாடி தோட்டத்துக்கு யூஸ் பண்ற சிசர், அதை வச்சு பண்ண பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி டேஸ்டா சமைக்கும் போது என் பசங்க ரைத்தாலாம் சாப்பிடுமா என்னன்னு எனக்கு தெரியாது. இதை நான் அளவா செய்யறேன். என்ன வேணும் வேணா கட்டலாம், இங்கே பாருங்க, கட் பண்ணிக்கலாம் பக்கத்துலயே வச்சுட்டு. ஏன்னா இந்த சிசரை வந்து நீங்க குறை பேசுவீங்கல்ல, இது என்ன கருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதனாலதான் நான் வந்து சொல்லிட்டேன். பதிலே வரல பாருங்க. நிகாரிகா போடலாம். ஹோட்டல்ல சமைக்கிற மாதிரி செஞ்சிட வேண்டியதுதான். ஹோட்டல்ல அந்த தயிர் கம் எங்க என் சிசர் எல்லோ கலர் இங்க மேல வச்சிருந்தேனே, இங்க நீ எந்த எந்த சிசரும் எடுக்கல அப்படியா? சரி, இந்த ரைத்தா நல்லா இருக்கும்.
இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு, நேற்று நைட்டு நாங்கள் பயங்கரமாக சாப்பிட்டோங்க. ஒரு மசாலா முட்டை போட்டு அஞ்சு முட்டை போட்டு வீட்டில் இருக்க எல்லாம் சிக்கன் குழம்புக்கு பூண்டு கட்டிட்டு இருந்தோம். அவ்வளோ டேஸ்டாக இருந்துச்சு அது. சில ரெசிபிஸ்லாம் நான் ஷார்ட்ஸாக போட தான் நினைக்கிறேன், ஆனால் பண்ண முடியல. இது பாருங்களேன், அந்த கடையிலலாம் கொடுப்பாங்கல்ல அந்த ரைத்தா தான் இது. ஐயோ, இங்கே பாருங்க கதையை, என்ன இது பார்க்கலையா? ஐயோ ஐயோ, காசு கொடுத்து வாங்கி இந்த மாதிரி பண்றீங்களே அநியாயம். தயிர் கீழே கொட்டிச்சு, அதையும் ஷூட் பண்றாங்க பாருங்க விடாம. சரி விடுங்க, இதை நம்ம இங்க வச்சுட்டு ஒரு ஓரமா வைப்போம். இது விசிலே அடங்க மாட்டேங்குது. இன்னொன்னு வந்து இருக்கு, அது என்னன்னா அந்த தயிரை நம்ம கஞ்சி தண்ணியில போட்டுடலாம். இது வந்து நான் செய்ய போறோம்ல மட்டன் ரெசிபி, அதுக்கு வந்து தேவை. எங்க விஸ்கு? எப்போதுமே குக்கிங்ல தயிரை அப்படியே போட்டோம்னா திரி திரியா ஆயிடும். இது பாருங்க, இதை வச்சு என்ன பண்ண போறோம், இது எப்படி இருக்கு பாருங்களேன். இதை காட்டுங்க, கட்டி கட்டியா இருக்கா? இப்ப என்ன பண்ணோம், க்ரீம் மாதிரி ஆயிடும் பாருங்க. அது அப்படியே கொஞ்ச நேரத்துலயே க்ரீம் மாதிரி ஆயிடும். அதாவது தயிர் கட்டி கட்டியா இருக்கிறது வந்து க்ரீம் மாதிரி ஆயிடும். இது அப்படியே குக்கிங்ல ஊத்துனா அப்படியே செம டேஸ்டா இருக்கும். இப்போ எப்படி ஆயிடுச்சு பாருங்க, கட்டி கட்டியா இருந்ததெல்லாம் இன்னும் க்ரீமா வேணும்னா அப்படியே கொஞ்ச நேரம் விஸ்க் பண்ணிட்டே இருந்தோம்னா பாருங்க எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? இதுல ரைத்தா செஞ்சா கூட சூப்பரா இருக்கும். இதுல புதினா சட்னி மேக் பண்ணலாம், சூப்பரா இருக்கும். அவ்வளவுதான், இது அப்படியே வச்சுக்க வேண்டியதான். டேஸ்டான தயிரை வைப்பரால வழிக்கிறோம். ஏன் அப்படின்னா இதை கூட வீணாக்க கூடாதுல்ல. இதுல எவ்வளவு அழுக்கு இருக்கு பாருங்களேன். நம்ம வந்து டெய்லி இந்த கிரானைட்டை வந்து சுத்தம் பண்றோம். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இதை பாருங்க, இந்த தண்ணியை திறந்து விட்டுருவோம். ஆர்ஓவை ஆர்ஓவை போயிட்டு திறந்து விட்டுட்டு அதே இதில் போட்டோம்னா இன்னும் சுத்தமாயிடும். இங்கே வெங்காயத்தோல்லாம் கிடக்கு. ரெசிபிக்கு வெங்காயம் எல்லாம் வெட்டினா அது வந்து கிடக்கு. அவ்வளோதான். இப்போ இதை என்ன பண்ணலாம், தண்ணி பிடிப்போம். பிடிச்சி கம்போஸ்ட் பானையில் ஊற்றிடலாம். கடாய் வச்சிருக்கு. அதாவது நான் செய்ய போகிற மட்டன் ரெசிபி கொஞ்சம் ட்ரையாக இருக்கும்ல, அதனால அதுக்கு ஒரு சிக்கனை வச்சு ஒரு கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு சிக்கனை ஃபஸ்ட்டு பொரிச்சிக்கலாம். பொரிச்ச சிக்கனை கிரேவியில் போட்டால் செம்மையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாத்துக்கும் நம்ம அவன் அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறோம். பின்னாடி அடுப்பு பாட்டு. மட்டன் வந்து பத்து விசில் விட்டோம்ல, அதை வந்து நம்ம இப்போ ஸ்ட்ரெயின் பண்ண போறோம். ஸ்ட்ரெயின் இந்த சிக்கன்ல கொஞ்சம் போடலாம். ஏன்னா என்ன அரையவே இல்லை சரியாவே. இன்னும் கொஞ்ச நேரம் அரைப்போம். இங்கே இருணி. அதுக்கு முன்னாடி இதை காட்டுங்க. இதுதான் நம்ம விசில் விட்டது. அடிப்போங்க. மட்டனை பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா? இது கருப்பா. இந்த அம்மா பீஃபை வாங்கிட்டு மட்டன் ஏமாத்துது ஒரு வீடியோல சொல்லுவாங்களே படத்துல, லாரி ஓட்டுவான் ஒரு இவரு, அவர் யார் அவரு, அது என்ன படம்னு தெரியல எனக்கு, லாரி டிரைவர். இதை பாருங்க, இது எல்லாமே மட்டன் தான். ஆனா இவ்வளவு கம்மியா தான் வந்திருக்கு. இதுல வந்து மிளகு, தனியா, சீரகம், சோம்பு, உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு பத்து விசில் விட்டுருக்கு. அதுதான் இது எல்லாமே. இது பாருங்க. ஸோ வந்து நம்ம ஸ்ட்ரெயினர்ல ஸ்ட்ரெயின் பண்ணுவோம். அப்புறம் கரம் மசாலா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இங்கே வைக்கலாம். இதை காட்டுங்க. ஏன்னா நம்ம செய்ய போற மட்டன் ரைஸோட இது வந்ததுன்னா வாயிலெல்லாம் அங்கங்க தென்படும், அது வந்து சரி இருக்காது. வெறும் எசன்ஸை மட்டும்தான் நம்ம ஊற்றணும். அதனால ஸ்ட்ரெயின் பண்ணிட்டோம். இவ்வளோ மிளகு மெனக்கட்டு நம்ம Sunday samayal செய்கிறோம் பாருங்க. ஏதாவது ஒன்று ஆக்கி போட்டு போவோம்னு இல்லாம, அதனாலதான் எனக்கு நிறைய டைம் ஆயிடும். புரியுதுங்களா? இப்போ இந்த பீசஸை மட்டும் நம்ம கையால் தனியாக எடுப்போம். ஒன் டூ த்ரீ ஃபோர். சுடுது, ஸ்பூனால தான் எடுக்கணும் போல இருக்கு. ஆ, இதை எடுத்துடலாம். இதை மட்டும்தான் நம்ம ரெசிபியில போட போகிறோம். என்ன சொல்றீங்க? இதுக்கு அடியில் இருக்கிறத நான் காட்டுறேன் பாருங்களேன். அது வந்து நம்மளோட ரெசிபியில வந்ததுன்னா நம்மளுக்கு வாயிலெல்லாம் பட்டு ஒரு மாதிரி இருக்கும். இது ஒரு பேர்ஷியா ரெசிபி. இது பாருங்க எப்படி இருக்கு. இதை எப்படி நம்ம பாஸ்மதி ரைஸோட போடுறது? அதோட போட மாட்டோம். ஆனால் என்ன பண்ண போறோம் தள்ளுங்க. இதுல மட்டன் ஓடெல்லாம் இப்படி பிரிஞ்சு போயிருக்கு. இந்த தனியா, மிளகு, சீரகம் இதை வந்து இதோட போட்டுக்கலாம். இந்த எசன்ஸு ரொம்ப முக்கியமானது, ரைஸ்ல போட வேண்டியது. இதை இப்படி வச்சுக்கிட்டு இதுல ஒரு குருமா செய்வோமா? என்ன செய்ய போறோம்? கிரேவி. அதுக்கு வந்து இதை செய்வோம், போடுவோம். பார்த்து பார்த்து தூரம் போங்க. ம், போட்டுப்போமா? மீதி எல்லாம் ஏதாவது நைட்டுக்கு செஞ்சு சாப்பிடுவோம். இது போதும். இந்தா இது வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம வந்து இதை அரைக்கலாம். இதை அரைச்சிட்டு இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம செய்ய போற அந்த ரைஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுல கொஞ்சம், அப்புறமா கிரேவி இருக்குல்ல அதுல கொஞ்சம். என்ன விளாக்னு சொல்லிட்டு பாத்திரம்லாம் கழுவுறீங்களேன்னு யோசிக்காதீங்க சண்டே சமையல்ல. இதை பொறுத்த வரைக்கும் இந்த ஜல்லடெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதை நம்ம இமீடியட்டா எப்போதுமே கழுவிடுவேன். ஸ்மெல்லு வருதே, அப்புறம் தான் கழுவணும் போல இருக்கு. சரி வாங்க இதை அரைப்போம். மட்டனோட கொழுப்பு ஸ்மெல் வருது. இதுல ஊத்தி இதை அரைச்சிடலாம். மட்டன் பாஸ்மதி எல்லாம் போட்டாச்சு. இருந்தாலும் இது ஒரு பர்ஷியன் ரெசிபி, அதனால இது வந்து ஒயிட்டாக இருக்கணும்ல, அதனால நம்ம க்ரீம் ஆட் பண்ணுவோம். இதை பாருங்க, ஃப்ரெஷ் க்ரீம் அதனால ஜெனரஸாக இதில் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம விஸ்க் பண்ணி வச்சோம்ல அந்த தயிர், இதையும் ஆட் பண்ணுவோம். எவ்வளோ ஒரு சூப்பரான ரெசிபி பாருங்க. இதில் இப்போ தயிர் வந்து ஒட்டிக்கிச்சு. நம்ம அரிசியை ரொம்ப கிளறாம பார்த்து பக்குவமாக இது அப்படியே வெள்ளையாக மாறுது பார்த்தீங்களா, ஆயில்ல இருந்து பிரிஞ்சு எப்படி வெள்ளையாக மாறுது பாருங்க. அதுக்கு தான் வந்து நம்ம க்ரீம், அப்புறம் வந்து என்ன போட்டோம், தயிர், இதெல்லாம் வந்து போடுறோம். அதே விசில் விட்டுக்கலாம். இதை காட்டுங்க, இதை வீணாக்க கூடாதுல்ல. இன்னும் ஒரு கிளாஸ் நான் ஊத்துறேன். இதை வீணாக்காம இருக்க இதை ஊற்றிக்கலாம். அப்படியே பியூரான ஒரு சூப்பர் ரெசிபி வந்து தயாராக போகுது. உப்பு மட்டும் செக் பண்ணிக்கலாம். எப்படி ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் பால் போடாமே. ஆனால் இது காரமாக இருக்கும் நல்லா. பீசஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம வந்து உப்பு செக் பண்ணிக்கணும் எப்போதுமே. ஒரு புலாவோ பிரியாணியோ. ஆஹா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ரொம்ப காஸ்ட்லி தான் நினைக்கிறேன். இது எவ்வளோனே தெரியல எனக்கு. அமுல்ல தான் நான் வாங்கினேன். எழுபது ரூபா தான். இங்கே அப்பா கடைன்னு ஒன்று இருக்குது, அவங்க வந்து அறுபது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ஸ்டோர்ஸ் பார்த்து வச்சுக்கிட்டோம்னா சூப்பராக சமைக்க முடியும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம்னு தோணுது. ஏன்னா இந்த பாஸ்மதி வந்து சில சமயம் மக்கர் பண்ணும், குழஞ்சிருந்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் ஊற்றிட்டு நம்ம வந்து நம்ம வேலையை பார்க்கலாம். மூடலாம். மூடி ரெண்டு விசில் விட்டா சண்டே சமையலுக்கு சூப்பரான ரைஸ் வந்து தயாராகிடும். உப்புலாம் கரெக்டாக இருக்குது. காரம் வந்து கொதிச்சாதான் தெரியும், ஏன்னா பச்சை மிளகாய் மட்டும்தான் காரம். சொல்லுங்க, மண் சட்டி வைப்போம் கிரேவிக்கு. கிரேவிக்கு இங்கே பாருங்க, இது ஒரு மண் சட்டி. இதில் வந்து நம்ம சூடாகட்டும் நல்லா. Sunday samayal எங்கள் வீட்டில் சூப்பராக தயாராகிருக்குங்க. மூணு விதமான டிஷ் வந்து நான் செஞ்சுருக்கேன். இதோட டீடைல்டு டிஷ்ஷஸ், அதாவது நான் என்னென்ன செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவசியம் ஷார்ட்ஸ்ல ஷேர் பண்றேன். அதுல போய் பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்றதோட மறக்காம நம்ம கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய காமெடியான வித்தியாசமான வீடியோஸ் பார்க்கலாம். நான் உங்களை இன்னொரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய்.